அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் ரஹபஷ்னூரா. என் தந்தையின் பெயர் ஷேக் மைதீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் ஐஷா முஸ்பிரா. என் தந்தையின் பெயர் முகமது பிலால்.
வினா விடை. குர்ஆன் ஷரீஃப் எந்த மாதத்தில் அருளப்பட்டது?
ரமலான் மாதத்தின் லைலத்துல் கதிர் இரவில்.
யாருடைய வாழ்க்கை குர்ஆனில் இருந்தது?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை.
குர்ஆனில் முதல் முதலாக அரபில் தப்சீர் செஞ்சது யார்?
சேது இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு.
மறுமையில் கேட்கப்படும் முதல் கேள்வி என்ன?
தொழுகை பற்றி.
சொர்க்கத்தின் திறவுகோல் எது?
தொழுகை.
திராவி தொழுகை எந்த மாதம் தொழ வேண்டும்?
ரமலான் மாதத்தின் இரவில் 30 நாட்கள்.
கௌபத்துல்லாவை முன்னோக்கி தொழுத முதல் தொழுகை எது?
அஷர் தொழுகை.
உலகில் நல்ல அமல் செஞ்சால் யாரை காணலாம்?
மறுமையில் அல்லாஹுவை காணலாம்.
ஹஜ் யார் மீது கடமை?
உடல் சுகமுள்ள பண வசதி உள்ளவர்கள் மீது.
ஷைத்தானுக்கு பின் முதல் முதலில் நரகம் செல்வது யார்?
புறம் பேசியவர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
பிள்ளைகளுக்கு பரிசு வேண்டும் போலியா? என்ன மோள பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு கொடுக்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து ஹுமைரா அஸ்னா. அடுத்து ஜாயினு எம் அமீரா.